வணக்கம். தமிழ்ப்பள்ளி மாணவர் உதவி நிதி வாரியம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக மலேசியாவில் உள்ள தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு சிறந்த சேவைகளை ஆற்றி வருகிறது. அது பெரும்பாலும் எல்லா மக்களும், நம்முடைய தமிழ் மக்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. இப்போது மீண்டும் ஒரு முறை நாடு தழுவிய நிலையிலே ஒரு கட்டுரை போட்டி தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு, அதாவது இந்த ஆண்டு ஆறாம் வகுப்பில் சேர்ந்துள்ள தமிழ் பள்ளி மாணவர்களுக்காக நடத்துகின்றோம். மொத்தம் எட்டாயிரம் வெள்ளிக்கு மேல் ரொக்க பரிசுகள் வழங்கப் போகின்றோம். அது மூன்று மண்டலங்களாக பிரித்து வடக்கு, தெற்கு, நடு, மத்தியமம் ஆகிய மூன்று மண்டலங்களாக பிரித்து இந்த போட்டியை நடத்துகின்றோம். இந்த போட்டிக்கு எல்லா தமிழ் பள்ளிகளும் மாணவர்களும் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். ஆசிரியர்கள் மாணவர்களை ஊக்குவித்து அந்த போட்டியிலே கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முதலிலே ஒரு நாங்கள் கொடுக்கின்ற தலைப்புக்கு அவர்கள் எழுதி மின்னஞ்சல் வழியாக அனுப்ப வேண்டும். அவற்றில் நாங்கள் தேர்ந்தெடுக்கின்ற மாணவர்கள் நேரிலே அழைக்கப்படுவார்கள். நேரிலே மூன்று இடங்களிலே இந்த போட்டி நடத்தப்படும். அப்போது அவர்களுக்கு அழைக்கப்படுகின்றவர்களுக்கு போக்குவரத்து மற்ற வசதிகள் எல்லாம் செய்து கொடுப்போம். அதற்கான அலவன்ஸ் தொகைகள் வழங்கப்படும். பிறகு ரொக்க பரிசு ஆயிரம் வெள்ளிக்கு முதல் பரிசு ஆயிரம், ஐநூறு இவ்வாறு பல பரிசுகள் வழங்குகின்றோம். அத்துடன் முதல் பரிசு பெறுகின்ற தமிழ் பள்ளிக்கு அந்த ஸ்மார்ட் டிவி என்று சொல்லக்கூடிய திறன் டிவியும் வழங்குவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம். அண்மையில் கூடிய தமிழ் பள்ளி மாணவர் உதவி நிதி அறவாரியத்தின் கூட்டத்தில் இந்த முடிவு ஏகமனதாக செய்யப்பட்டது. அதில் எல்லா மாணவர்களும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இது மூன்று மண்டலங்களாக பிரித்து இந்த போட்டி நடத்தப்படும். முதலிலே நாங்கள் கடந்த மாதம் அறிவித்த போது இந்த போட்டியினுடைய முடிவு நாள், அதாவது மாணவர்கள் கற்றி அனுப்ப வேண்டிய இறுதி நாளாக பிப்ரவரி கடைசியில் இருபது இருபத்தி எட்டாம் தேதி என்று அறிவித்திருந்தோம். ஆனால் இப்பொழுது பள்ளி இப்பொழுதுதான் திறந்திருக்கின்றபடியாலும் பல மாணவர்கள் ஆசிரியர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த முடிவு தேதியை மார்ச் மு முப்பத்தொன்றாம் தேதி வரைக்கும் தள்ளி வைத்திருக்கின்றோம். அதாவது மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த போட்டிக்கான கட்டுரைகளை நீங்கள் எழுதி அனுப்பலாம். அவற்றை நடுவர் குழு பரிசீலித்து சிறந்த கட்டுரைகளை எழுதிய மாணவர்களை நேரடியான போட்டிக்கு நாங்கள் அழைப்போம். நேரடியாக அந்தந்த மண்டபங்களில் நடத்த போட்டி நடத்தப்படும் பொழுது அங்கே கொடுக்கின்ற தலைப்புக்கு அவர்கள் உடனடியாக கட்டுரைகள் எழுத வேண்டும்.
இதே மாதிரியான கட்டுரை போட்டி சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தடவை நடத்தப்பட்டது. இப்பொழுது மீண்டும் நமது வாரியம் ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடுவதால் இந்த போட்டி மறுபடி நடத்தப்படுகின்றது. ஆகவே எல்லா தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர்களும் அந்த மாணவர்களை ஊக்குவித்து இந்த போட்டிக்கு அவர்கள் கட்டுரை எழுதுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இந்த அறிக்கையில் மிக விவரமான விவரங்கள் எல்லாம் நாங்கள் பள்ளிகளுக்கு அனுப்புகின்ற அறிக்கையிலும் பத்திரிகைகளுக்கு வெளியிடுகின்ற அறிக்கையிலும் எல்லா விவரங்களும் அடங்கியுள்ளன. அவற்றை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம்.